நீயா நானா ஷோவில் போய் கலந்துக்கிட்டதை வச்சு நிறைய பேர் ட்ரால் பண்ணுறீங்க நிறைய அப்யூசிவ் நிறைய வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அதுக்கெல்லாம் பயந்து நான் இந்த வீடியோ போடுறேன்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க நீயா நானால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் நீயா நானா இஸ் அ ஷோ வாஸ்க்கார்ட் ஃபார் எயிட் அவர் எட்டு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்தை வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே வந்து அன் எடிட்டட்ஷன் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியும் ஒரு பக்கம் வந்து டாகை விரும்புறோம் அது மட்டும் இல்லாம தெருநாய்களை ஆதரிக்கிறோம்னு சொல்றவங்களோ இன்னொரு பக்கம் வேண்டான்னு சொல்றவங்க அப்படின்னு தான் எடுத்தாங்க ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம் அதாவது எங்கெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கோ அவங்களெல்லாம் தேர்வு செஞ்சு உட்கார வச்சு அவங்க எக்ஸ்பிளனேஷனை கேட்ட கோபி அவர்கள் இந்த சைடுல எதுக்காக வேணும் அப்படின்னு நாங்க சொன்ன விஷயத்த அவர் கேட்கல எப்ப வந்து மைக்ல நாங்க பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலோ இல்ல இல்ல பேசாதீங்க பேசாதீங்க உங்களுக்கான சான்ஸ் வரும்போது போது நீங்க பேசலாம் வேண்டாம் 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 அப்படின்னு சொன்னாங்க அது மட்டும் இல்லாம இந்த பக்கத்துல இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து இன்னர்சென்ட் பீப்புளா வந்து கூப்பிட்டு இந்த பக்கத்துல அதாவது அந்த விஷயம்னா என்னன்னே தெரியாத மக்களை இந்த பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள பேசுங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்துல இருந்தவங்க வந்து முழுக்க முழுக்க அதை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு டாக் ஷோல உட்கார வச்சு என்ன பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல என்ன நீங்க இந்த ரெண்டு பேரையும் வந்து மோத விட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா மேட்ரு ஆஃப் டிஆர்பி எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்க எங்களுக்கு ஒண்ணுமே புரியல இது வரைக்கும் வந்துட்டு எந்த ஒரு சேனல் பத்தியோ எந்த ஒரு ப்ரோக்ராம் இது வரைக்கும் நான் பேசுனதே கிடையாது இதனால பர்சனலா பாதிக்கப்பட போறது வந்து அந்த வாயில்லா ஜீவன்கள் மற்றும் நாங்க எல்லாரும் தான் அது மட்டும் இல்லாம இது எதை பத்தியுமே யோசிக்காம அங்க ஒன்னு பேசினதை இங்க தூக்கி போட்டீங்க இங்க தூக்கி போட்டதை இங்க தூக்கி போட்டீங்க மாத்தி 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 நீங்க ஒரு இடத்துல போட்டிருக்கீங்களே அது என்ன எடிட்டட் வேர்ஷன் நீங்க நினைச்சிருக்கீங்க ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தங்க சிரிக்கிறது இதுதான் எடிட்டட் வேர்ஷனா ஒட் யூ திங்க் இந்த பாருங்க மக்களே முழுக்க முழுக்க வந்து நமக்கு வேணும் அதே மாதிரி அந்த வாயில்லா ஜீவனங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும் அதே மாதிரி மக்களாகிய நாமளும் அவங்க கிட்ட கடி வாங்காம எந்த அளவுக்கு தோழமையோட இருக்க முடியும் அதுக்கான சொல்யூஷன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷோல போய் தவிர மத்தபடி வேற எதுக்குமே கிடையாது இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் கண்டிப்பா வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் போகணுமே தவிர மத்தபடி உங்க வெறுப்பை சம்பாதிக்கணும் இல்ல உங்க மனசை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது நானும் ஒரு மனுஷி தான் எங்களு எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு அப்படி அப்படி இருக்கும் இருக்கும் போது போது எப்படி உங்க எல்லாரையும் நான் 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 முடியும் இன்னைக்கு இந்த இந்த இடத்துல இருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணமே நீங்க நீங்க எல்லாரும் தான் பாதிக்கப்படணும்னு அதை கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா எல்லாருமே பார்த்தது ஒரு ஒரு எடிட்டட் மாதிரி விஜய் டிவியில போடுவாங்கன்னு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப பிஸியா எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன் விஜய் டிவில இருந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றோம் வாங்க இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கிற நாய் பத்தி பேசுங்க அஸ் அ டாக் லவரா வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க நான் சொன்னேன் ஆர்குமெண்டா இருந்தா நான் தயவு செய்து வரல நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்துல இருக்கேன் அப்படின்னு அதெல்லாம் இல்லை சார் அஸ் அ டாக் லவரா வந்து உங்க ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க அந்த கான்வர்சேஷன்ல நான் வச்சிருக்கேன் ஓகே ஆனா அங்க போனா என்ன சரியா பேசவே விடல ஸோ என் அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா உங்க எல்லா விருப்பத்தோட விஜய் டிவி நிறுவனத்துக்கு அந்த அன்எடிட்டட் வேர்ஷன் ஆஃப் அதை நீங்க போடுங்க ஓகேவா மக்கள் வந்து எவ்வளோ ஒரு துடிப்பா கொந்தளிச்சு என்னென்னமோ கவர்மெண்ட் மேலே எவ்வளோ எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் எவ்வளோ மோசமாக அந்த விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு நான் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கான முதன்மை காரணம் நான் வந்து டாக் மேலே வச்சிருக்கிற அன்பும் பற்றும் தான் முதல் காரணம் ரெண்டாவது இந்த மாதிரியான ஒரு சென்சேஷனல் இஷ்யூ போயிட்டு இருக்கும் போது டாக் ஹேட்டர்ஸுக்கும் சரி டாக் லவ்வர்ஸ்கும் சரி பொதுவாக இந்த சமுதாயத்துக்கு நம்ம இந்த விஷயத்துல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அதுவும் கோபியுடைய இஷ்யூ அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் வந்து நேரத்தை ஒதுக்கி இந்த இடைப்பட்ட நேரத்துல வந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும் ஆச்சரியமே கேட்டாங்க என்ன சார் வீட்டுல கல்யாணம் வச்சுட்டு நீங்க வந்தீங்களா நாய்க்காக அப்படிலாம் கேட்டாங்க ஆனா எபிசோட் பண்ணும்போது பாத்தீங்களா ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது அது மட்டும் போட்டாங்க நல்லா நீங்கள் பாருங்கள் நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து மூன்று விஷய மூன்று பகுதியாக நான் பேசுனது ஒன்று வந்து நாயினுடைய குணம் ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர் மூணாவது அதுக்கான தீர்வு அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரையும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை ஒன்பது மணிக்கு மேலே நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு அது டெரிட்டோரியில் மார்க் பண்ணி வச்சுருக்கோம் வந்தால் கொலைக்கும் கடிக்கும் புதுவால் வந்தா அப்படின்றது தான் நாங்கள் பதிவு பண்ணேன் ஆனால் வெறும் ஒன்பது மணிக்கு மேலே வரக்கூடாது பதினொரு மணிக்குள்ள யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு சினிமா தான் எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாயக்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா ரிச் வர்சஸ் புவர் ஹேட்டர்ஸ் வர்சஸ் லவர்ஸ் அப்படி போச்சு அந்த மாதிரி ஒரு டிபேட் நிகழ்ச்சி இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட தாழ்மையான ஒரு ஒப்பீனியன் ஒரு டிபேட் நடக்கும்போது அதில் வந்து கடைசி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் ஒரு நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது இப்போ அந்த பிரச்சனையை நம்ம தீர்வு தான் பார்க்கணும் அதை பார்க்காம இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு டிஆர்பிக்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து போது எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன தான் இருக்கு மக்கள் நீங்கள் வந்து தயவு செய்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்றாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது அதனால இதெல்லாம் வந்து நீங்க பார்க்காம நீங்க வந்து அதே கமெண்ட்ல அதே போடுங்க விஜய் டிவி கேளுங்க அன்எடிட் தயவு செய்து போட சொல்லுங்க அப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு முழுச தெரியும் அது போடுவாங்களான்ற ஒரு கேள்விக்கு இருக்குல்ல அதே மாதிரி முக்கியமா வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்றது அதுவும் ஒரு ஸ்பான்சர்ட் நிகழ்ச்சியை பண்றது எந்த விதத்துல நியாயம் அந்த கேள்வியும் நம்ம கேட்கணும் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ஏன்னா நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லா ஷூட்டிங் முடிஞ்சு கடைசியில் தான் வந்து ஜாயின் பண்ணேன் எனக்கு வந்து அங்க என்ன நடந்ததுன்னு தெரியல நல்ல விஷயத்த ஒரு தீர்வா ஒரு விஷயத்த ஒரு எபிசோட போடாம இது வந்து ஒரு பிரச்சனையா வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கோம் அதனால நான் அன்பா எல்லாருக்குமே சொல்றேன் யாருமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை நீங்க யாரும் இங்கே வராதிங்க ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸ்ஸாக நான் பேசவே இல்லை நான் என்னுடைய குணத்தை மட்டும்தான் அப்படி தான் நாய் பிஹேவ் பண்ணோம் ஒரு நாய் அப்படிங்கிறது ஒரு பதட்ட நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன் நிறைய விஷயங்கள் சொன்னேன் எங்க வீட்டு நாயை பத்தி சொன்னேன் இதெல்லாம் எதுவுமே அவங்க போடலை பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து செய்து என்ன தப்பா நினைக்காதீங்க அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்ன மன்னிச்சிடுங்க நான் அந்த மாதிரியான எந்தவித ஒரு எண்ணத்திலயுமே நான் இதுல கலந்துக்கல மனிதர்கள் மேலே இருக்க அன்பினாலேயும் நாயின் மேலே இருக்கக்கூடிய அன்பினாலேயும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நான் நிகழ்ச்சிக்கு போனேன் ஆனால் நான் போன எண்ணமும் வேறு அங்கே நடந்தது வேறு அதனால் தயவுசு நீங்கள் இதை எல்லோரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் அன்பை என்றும் நடும் படபாகூட்டி நன்றி லவ் யூ